வீட்டில் எப்பவுமே பேசுகிற வார்த்தைங்க இப்போ இன்னைக்கு நான் சொல்லி தர போகிறேன். घर को झाड़ो அப்படின்னு சொல்லி சொன்னா வீட்டை பெருக்குங்க. घर को झाड़ो அப்படின்னு சொல்லுவாங்க. घर झाடு அப்படிம்பாங்களே, அதே போல घर को झाड़ो அப்படின்னா வீட்டை பெருக்குங்க அப்படின்ற. कपड़े धोवो, கப்படேண்டா துணின்னு சொல்லி போன வாட்டி சொன்னேன். அதே போல் இப்போ சேர்த்து कपड़े धोवो, துணியை துவைங்க. कपड़े धोवो அப்படின்டா, कपड़े धोवो அப்படின்டா துணியை துவைங்க அப்படின்றது. जाकर नहाओ, जाकर नहाओ அப்படின்றாங்களா, அது கூட போய் குளிங்க அப்படின்றதுக்கு जाकर नहाओ, जाओ जाकर नहाओ அப்படின்றாங்களே, அந்த வார்த்தைக்கு வந்து முத வந்து नहाओ அப்படின்னா குளிங்க, இப்போ வந்து जाकर नहाவோண்டா போய் குளிங்க அப்படின்றது. दरवाजा मूछो, दरवाजा बंद करो அப்படின்னு சொல்லுவாங்க. दरवाजा मूछो அப்படின்னு சொல்லுவாங்க. தர்வாஜாண்டா கதவு, கதவை மூடுங்க, கதவை சாத்துங்க அப்படின்றது தான் दरवाजा मूछो, दरवाजा बंद करो அப்படின்றது. क्या पकवान करे, क्या पकवान पकाए அப்படின்றதுனா என்ன சாப்பாடு செஞ்சீங்க, என்ன சாப்பாடு சமைச்சிங்க அப்படின்றதுக்கு பேர் தான் क्या पकवान करे அப்படின்னு சொல்லலாம். क्या पकवान पकाए, पकाए करे அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு பேர் தான் என்ன சாப்பாடு சமைச்சிங்க, செஞ்சீங்க அப்படின்றது பேர் தான் என்ன சாப்பாடு செஞ்சீங்க அப்படின்றது தான் क्या पकवान करे, क्या पकवान पकाए அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் என்ன ஆக்குனீங்கன்றதுக்கு அதுக்கு அவங்க பதில். பப்படுனா அப்பளம், गोश्त का சால்னா கறி குழம்பு, கீரை செஞ்சு அப்பளம் எங்கள் வீட்டில் அப்படின்றது பேர். அது அப்பளம்ண்டா பப்படு, பப்படுண்டா அப்பளம், गोश्त का சால்னாண்டா கறி குழம்பு, பாஜிண்டா கீரை, அது செஞ்சோம் அப்படின்றது. சரிங்களா? இன்னும்.